பரவாயில்ல சொல்லு, என்ன செய்யணும்?
அமர் இருக்கிற கொஞ்ச நேரத்தை நான் அவர் கூட ஸ்பெண்ட் பண்ணும். அதுக்காக நீங்க தான் எப்படியாவது என்னை வெளியில கூட்டிட்டு போகணும்.
அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம என்கேஜ்மெண்ட்டுக்கு சாரீ பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு போகலாம். நடக்காத என்கேஜ்மெண்ட் தான். ஆனால் இப்போதைக்கு நீ கேட்டது நடக்கும்.
ரொம்ப thanks Kannan.
தயவுசெய்து அந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லாத ராதிகா. நெஞ்சுக்குள்ள குண்டூசி குத்துற மாதிரி இருக்கு. கீழே போலாமா?
நீ தாண்டா லக்கி ஃபெலோ. நினச்ச நேரத்தில் உட்பியோட அரட்டை, அதுவும் பெரியவாளோட லைசன்ஸோட ஜமாய்.
ஏய், கிண்டல் பண்ணாத.
எனக்கு வேணாம் அத்தை, பசிக்கல, அப்புறமா சாப்பிடுறேன்.
அம்மா, மனசு நிறைஞ்சிருக்கும் போது பசிக்காதுமா.
டேய்
அவ மத்தியானமே வயிறு சரியில்லைன்னு சொன்னா, அதோட விடுங்கோ. இந்த ரங்கநாயகி இருக்காளே, அதான் கோதையோட மாமியார். எனக்கு உடம்பு சரியில்லைன்னு கோதை சித்த நாள் இங்க இருந்துட்டாளாம். அதையே காரணம் காட்டி அவ திட்டின்னு இருக்காளாம்.
அம்மா, முன்ன பின்ன இருக்கதாம்மா செய்யும். விடு, கோதையை அட்ஜஸ்ட் பண்ணிப்பா.
அதையெல்லாம் அவளை லேசில விட்டுறப்படாதுடா, இளக்காரமா போயிடும். அவளை நறுக்குன்னு ரெண்டு வார்த்தை கேட்கணும். கார்த்தால நீ என் கூட வர.
அம்மா, நாளைக்கு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
அம்மா, நான் வேணா உன்னை அழைச்சின்னு போகிறேன்.
ஏண்டா கிளாஸ் இல்லை?
நீ அதை கோதையோட வீடாக நினைக்கிற, ஆனால் நான் அதை டியூட்டரோட வீடாக நினைக்கிறேன். நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேம்மா.
டேய், ராகவனை வர சொல்லு.
ஆ
என்ன பண்ணிட்டு இருக்கான்?
சொல்கிறேம்மா, வர சொல்லுமா.
நேரத்தோட வந்தா வேலை முடியும் இல்லையா? ஆவாவா இஷ்டத்துக்கு வர்றது.
வாம்மா கோதை, சாப்பிடலாம்.
நீக்கு பசிக்கல.
என்னம்மா அது, மத்தியானம் கூட எதுவும் சாப்பிடல. வா, கொஞ்சமா சாப்பிடலாம்.
வேண்டான்னு சொல்றேன்ல, என்ன தனியா விடுங்கோ ப்ளீஸ்.
அது என்ன பெரியவாளை மட்டும் மரியாதை இல்லாம பேசுற? பெரியவாளுக்கு மரியாதை கொடுக்கணும்னு உங்க ஆத்துல சொல்லி தரலையா? நீங்க என்ன இவ்வளவு கெஞ்சின்னு இருக்கேள்? பசி எடுத்தா தன்னால வந்து கொட்டிக்க போறா. இந்த திமிருக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. நீங்க வாங்கோண்ணா, நாம சாப்பிடலாம்.
கோதை, I'm sorry. காலையில் கோவத்தில் நிறைய திட்டிட்டேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வந்த உடனே டென்ஷனில் எமோஷனல் ஆகி திட்டிட்டேன்.
உங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு யார் சொன்னா? குத்து கல்லாட்டம் நல்லா தானே இருக்காங்க. ஜுரம்லாம் நம்மள வரவழைக்கிறதுக்காக போட்ட டிராமா. என்னம்மா நடிக்கிறாங்க? நான் சமைக்கிறேன்னு சொன்னதுக்கு உன் கைப்பட்டா ஆகாதுன்னு அவளே சமைச்சிருக்கா. என் கைப்பட்டா குத்தம்னா எதுக்கு வர சொல்லணும்? எதுக்கு இன்சல்ட் பண்ணணும்?
தப்பு என் மேலே தான். நீ தாம்பரம் போயிட்டதா அம்மா கிட்ட உனக்காக நான் போய் சொன்னேன். நீ என்னடானா பின்னாடியே வந்து நிற்கிற. அம்மாவுக்கு அந்த கோவம் தான். நான் தான் சொன்னேன்ல அம்மாவுக்கு முன்கோவம் ஜாஸ்தின்னு. ஆனால் மனசில் எதையும் வச்சுக்க மாட்டா.
ஆமா, மனசுல வச்சுக்காம தான் இப்படிலாம் நடந்துக்கிறாங்களாக்கும்.
சரி அதை விடு. சாப்பிட்டியா?
எனக்கு பசிக்கல.
அப்ப எனக்கும் வேண்டாம்.
எனக்காக நீங்க ஏன் பட்டினி கிடக்கணும்?
நீ சாப்பிடாம இருக்கும்போது என்னால் மட்டும் எப்படி சாப்பிட முடியும்? என்ன மத்தியானமும் சாப்பிடல, இப்போவும் சாப்பிடல. பொண்டாட்டிக்காக ரெண்டு வேளை சாப்பிடாம இருந்தா ஒன்றும் ஆயிடாது.
சரி, சாப்பிடுறேன் வாங்கோ.
அதானே பார்த்தேன். என் கோதை எனக்காக என்ன வேணா செய்வா.
வழியாதீங்க, வாங்கோ.
ம் ஓகே. இன்னைக்கு என்ன சமையல்?
யாருக்கு தெரியும், உங்க அம்மா தானே பண்ணாங்க.
சரி சரி, நீ உட்கார், ஒன்றா சாப்பிடலாம்.
வேணாம் வேணாம், நீங்க சாப்பிடுங்க.
சொன்னா கேளு, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
நான் சாப்பிட்டுக்கிறேங்க, முதல்ல நீங்க சாப்பிடுங்க.
நீ சொன்னா கேட்க மாட்ட, உட்காரு. இன்னைக்கு நான் உனக்கு பரிமாறுறேன், உட்காரு.
வேண்டாங்க. ஐயோ வேண்டாங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
Wait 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 wait. Dosa வச்சுக்கோ.
வேண்டாங்க.
இன்னைக்கு நீ சாப்பிட்ற, உன்னை சாப்பிட வச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன்.
ஐயோ இவ்வளவு வேண்டாங்க, நான் சாப்பிட மாட்டேன்.
நீ சாப்பிட்டே ஆகணும், compulsory. ம் come on come on come on, சாப்பிடு.
எனக்கு வேண்டாம்
இப்ப நீ சாப்பிட போறியா இல்ல நான் ஊட்டி விட்டுமா?
வேண்டாம்.
கோ அஹெட். இந்தா ஆ காட்டு. ஆ ஆ.
புள்ளையா இவன் பொண்டாட்டிய சாப்பிட சொல்லி கெஞ்சின்னு இருக்கான். அவ என்னடானா பிகு பண்ணிட்டு இருக்கா, வேண்டாம் வேண்டான்னு. அவன் என்னடான்னா சாப்பிடு சாப்பிடுன்னு ஊட்டி விட்டுட்டு இருக்கான். சேச்சே, பார்க்கவே சகிக்கல. எப்படி இருந்த பையன் இப்படி மாறிட்டானே. புருஷன்னா பொண்டாட்டிய அடக்கி வைக்க வேண்டாம்.
என்ன சொன்ன?
புருஷன்னா பொண்டாட்டிய மிரட்டி அடக்கி வைக்க வேண்டாம்.
கரெக்டா சொன்ன. இப்ப புருஷன் நான் சொல்றேன், பொண்டாட்டி நீ. பேசாம படுறி.
இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல, தள்ளுங்க.
சொன்னதை கேள்றி, பேசாம படுறி. ம்.
ஓம் விஸ்வஸ்மை நம. ஓம் விஷ்ணுவே நம. ஓம் வக்ஷத்ராய நம. ஓம் பூதபதே பவத்பவே நம. ஓம் பூதத்ரதே நம. ஓம் பூதப்பிரதே நம. ஓம் பரமாய நம. ஓம் பூதாத்மனே நம. ஓம் பூதகமனாய நம.
அப்பா
ஓம் பூதாத்மனே நம.
அப்பா
ஓம் பரமாத்மனே நம.
அப்பா,
என்ன
நான் காலேஜுக்கு சீக்கிரம் போகணும்.
போ, அம்மா கிட்ட சொல்லிட்டு போ.
போலானா நானே கிளம்பலாமா?
என்னடா அது வம்பா போச்சு? தினம் தினம் என்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு போற மாதிரிலாம் கேட்குற. சீக்கிரம் போனோன்னா போயேன்.
பகவானே, என்னது எங்க அப்பா மனச இப்படி அடிக்கடி மாத்துற?
என்ன என்ன நின்றுட்டு இருக்க, கிளம்பலையா?
ஆ கிளம்பிட்டேன்ப்பா, வரேன்.
ஓம் பரமாத்மனே நம. ஓம்.
அம்மா, நான் காலேஜுக்கு கிளம்புறேன்.
ம்,
பாய் பாட்டி.
இந்தா டிஃபன்.
ம். அம்மா, உன்னை பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு.
என்னடி திடீர்னு அம்மா மேல கரிசனம்?
இல்ல, நேத்து என்னடானா உன் புருஷன் சினிமால வர வில்லன் அப்பா மாதிரி காலேஜ் போறதுக்கு ஏகப்பட்ட கண்டிஷன் எல்லாம் போட்டு தாம் தும்னு குதிச்சுது. இன்னைக்கு என்னடானா சீரியல்ல வர மிடில் கிளாஸ் அப்பா மாதிரி காலேஜ் போறதுக்கு கூட என்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா, அம்மா கிட்ட சொல்லிட்டு போங்கிறது. இது என்ன மாதிரி கேரக்டர்னே புரியல.
ஏய் என்னடி அப்பா போய் அது இதுன்னுட்டு?
தப்பே இல்லம்மா, இந்த மாதிரி மனுஷாலெல்லாம் இப்படித்தான் சொல்லணும். நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிண்டே இருக்கா.
அதான் நீயே சொல்லிட்டியே, அவர் கோவம் எல்லாம் நிரந்தரமானது இல்ல.
அவரோட சாஃப்ட் நேச்சரும் நிரந்தரமானதில்ல.
அவர் எப்பவுமே அப்படிதாண்டி, சட்டு சட்டுன்னு கோவம் வந்துரும். கொஞ்ச நேரத்துல வந்த சுவிட தெரியாம போயிடும். <laughs> இது ஒரு மாதிரியான அவஸ்தை தான், சகிச்சுதான் போகணும்.
என்னால சகிச்சுக்க முடியாதுமா. நீ எப்படிதான் இவரோட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தினியோ? நானா இருந்த எப்பயோ டைவர்ஸ் பண்ணிருப்பேன்.
அடிப்பாவி,
காலங்காத்தால என்ன வார்த்தை பேசுற? வாய் மேலே போட்டேனா?
ஆ, என் மேல போடாதம்மா. பூஜை முடிச்சிட்டு உன் பத்தி மேலிருந்து இறங்கி வரும். கண்டிப்பா கோவத்தோட தான் வரும். அப்ப சத்தி நீ என்ன பண்றேன்னு பார்த்து வச்சுட்டு அப்புறமா நீ கிட்ட கரெக்டா சொல்லு.
வாயாடி.
சோபாடா நாராயணா.
என்ன இன்னைக்குதான் உங்க பொண்ணு உங்களை முழுசா புரிஞ்சுட்டு இருக்கா.
என்னத்த முழுசா புரிஞ்சுட்டு இருக்கா? நீ அரைக்குறையா புரிஞ்சுட்டு இருக்க.
இல்லன்னா ருக்கு காலேஜுக்கு போயிட்டு வரேன்னு சொன்ன உடனே நீங்க போயிட்டு வான்னு சொன்னேலாமே.
ஆமா, புதுசா பர்மிஷன் கேட்டா போயிட்டு வாடின்னு சொல்லிட்டேன்.
இல்ல நேத்து காலேஜுக்கு போறப்ப பெரிய ரகளையே பண்ணிட்டேள், இன்னைக்கு சாதாரணமா போயிட்டு வானதும் ஆச்சரியப்பட்டு போயிட்டா.
ஐயோ ஆமாண்டி, மறந்துட்டேனே. ருக்கு போயிட்டாளா?
இப்பதான் போறா.
என் சட்டை எங்க?
ஐயோ
என்னடி அலமேலு?
ஏதோ ஞாபகத்தில் விட்டுட்டேன். அவளை அப்படி விடப்படாது. விட்டா மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறிடும். நம்ம கண்காணிப்பு இருந்துட்டே இருக்கணும். பஸ் ஸ்டாண்ட் தானே போயிருப்பா. நான் போய் வழியில மடக்கி கார்ல கூட்டின்னு போறேன்.
ஏண்டி அலமேலு, உங்க ஆத்துக்கார் வேதாள முருங்கை மரம் ஏறிடுத்துன்னு சொன்னாரே, தன்னை சொல்லிண்டாரா ருக்கு சொன்னாரா?
ஐயோ ஐயோ தலையெழுத்து என்ன சொன்னார்?
ஏண்டி இந்த ஆத்துல தான் எத்தனை வேதாளம் இருக்குடி?
ஏ அலமோ!
என்னன்னா கூப்பிட்டேளா?
ஆமாண்டி, இந்த கன்றாவி கார் ஸ்டார்ட் ஆகல. நீ உங்க அம்மாவும் சேர்ந்து தள்ளி விடுங்க. என்ன நின்னுட்டு இருக்கீங்க குத்துக்கல்லாட்டம்? போய் தள்ளுங்க.
வாடி, துர்வாசருக்கு கோபம் வரப்போறது.
ஐயோ சும்மா இருமா. என்ன இத்தனை கஷ்டப்பட்டு வண்டி தள்ளி ஸ்டார்ட் பண்ணிட்டு போணுமா?
ஆமாண்டி, இல்லைன்னா ருக்குவ கண்ணன் தள்ளிட்டு போயிடுவான். ஏறி கார்ல. ஏதோ பூஜை பண்ணியிருந்த ஞாபகத்தை சொல்லி தொலைச்சிட்டேன். இதான் சாக்கன்னு கிளம்பி வந்துட்டியா? என்னை ஏமாத்த முடியாது. ஏறு உள்ள.
அம்மா தான் தப்பு புரிஞ்சுட்டு இருக்கா, இதாவது திருந்துறதாவது.
என்னடி புலம்புற? என்ன ஹிட்லர்னு சொல்றியா? சொல்லிட்டு போ. ஹிட்லர் நாடு கை மீறிடக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா இருந்தான். நான் பொண்ணு கை மீறிடக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா இருக்கேன்.
அப்பா, நான் அப்படிலாம் சொல்லல.
ஆ சொல்லல, ஆனா மனசுக்குள்ள நினைச்சிருப்பல்ல, நான் மட்டும் இப்ப வரலன்னா காலேஜுக்கு போறேன்னு அவன் பலகார கடைக்கு போயிருப்பேன். என்னடி காதுல பூ சுத்தலான்னு பாக்குறியா? என்ன என்ன சிரிப்ப?
நீங்க தான் ஆல்ரெடி காதுல பூ வச்சிருக்கேளேப்பா. ஏன்பா இப்படி கோவப்படுறேல்?
உன் பார்வையே சொல்றதேடி, எங்க அப்பன் குரங்கு, நம்ம இஷ்டப்படி வாழ முடியாதுன்னு அப்படிதான் நினைச்சேன்.
அப்பா, நான் உங்களை போய் அப்படி நினைப்பனா?
நான் அப்படித்தான் நீ நினைப்பேன், என் பொண்ணு நீ அப்படித்தான் நினைப்ப.
ஐயோ அப்பா, நீங்க குரங்குனா நான் என்ன? நீங்க பெத்த நானும் குரங்கு தானே? நான் உங்களை அப்படிலாம் நினைக்க மாட்டேன்ப்பா.
திமிருடி திமிரு. தினம் நெய்யை விட்டு சோறு போடுறாள் உங்க அம்மா, அவளை சொல்லணும். உடம்பு மொத்தம் கொழுப்பு எடுத்து போய் கிடக்குறா. வரேன், வீட்டுக்கு போய் பேசுறேன்.
ஐயோ,
என்னடா இது?
அருவு கட்ட முண்டை யாரா அவன்? யாரா? சுடுகாட்டுல பேய்க்கு பயந்து சுத்திட்டு போனா நடு ரோட்ல வந்து நிக்குது பாரு. பிள்ளைய பெத்து வளர்த்து வச்சிருக்கான். போற வரவெல்லாம் இடிக்கிறதுக்கு பைக் வேற.
ரோட்ல வரவா கண்ணை பின்னாடி தாண்டா வச்சுட்டு வருவா, நாம தான் பார்த்து ஓட்டணும்.
யாரு யாரு கண்ணை பின்னாடி வச்சுன்னு வந்தது? டேர்னிங்ல வரும்போது ஹார்ன் அடிக்கணும்னு ரூல் இருக்கு, அது தெரியாதா உனக்கு? அது சரி, இந்த டப்பா வண்டியில ஹார்ன் எங்க இருக்க போறது?
கண்ணுதான் சரியா தெரியலன்னு நினைச்சேன், காதுமா ஹாரன் அடிச்சு காமிடா, அடிடா.
அறிவு கெட்ட நாயே, ஹார் நிறுத்துறா. சரியான ரவுடியை பெத்து ரோட்ல விட்டுருக்கான்.
யோ ரவுடி தான், ரவுடி என்ன பண்ணுவாங்கன்னு காட்டுவா.
என்னடா என்னடா செய்வ ராஸ்கல்?
ஐயோ அப்பா வேண்டாம்
பாக்குறியா?
ஏய் சும்மா இருடா.
வேண்டாம்ப்பா, விட்டுடுங்கோ.
இவ இருக்காளான்னு பாக்குறேன்.
எனக்கு பல்லிலாம் அடிச்சு பழக்கம் இல்லை.
யாரு யாரடா பள்ளி?
அப்பா I think உங்களை தான் சொல்றாரு போல இருக்கு.
வாயமோடு, போலீஸ் கூப்பிடுவேன். I will call the police.
கூப்பிடுங்க, தாராளமா கூப்பிடுங்க. லெஃப்ட்ல வர வேண்டிய நீங்க தான் ரைட்ல வந்திருக்கீங்க, கூப்பிடுங்க. மியூசியத்தில் வைக்க வேண்டிய காரெல்லாம் ரோட்டுக்கு எடுத்துட்டு வந்தா அப்படிதான் இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு நாள் இருக்கு சார். ஓல்டு மாடல் காருக்குலாம் எக்ஸிபிஷன் வைப்பாங்க, அங்கே எடுத்துட்டு போய் வைங்க. உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்.
இன்னைக்கு சகுனம் சரியில்லை, ஆபீஸுக்கு லீவு தான்.
எட்ரா வண்டிய.
ஆ, இதுவும் ஓல்டு தான். இந்த மண்டவோடையும் தூக்கிட்டு போய் எக்ஸிபிஷனில் வைங்க.
ஏய், அங்க என்னடி பார்வை? யாரு வண்டியில?
அப்பா நான் காலேஜுக்கு போகணும்.
வேலைக்கு போற நானே வேலைக்கு போலன்னா சம்பளம் கட்டு. நானே லாஸ் ஆஃப் பேல லீவ் போடுறேன், உனக்கு என்ன?
அப்பா காலேஜ்ல இன்னைக்கு எனக்கு எக்ஸாம்.
அடுத்த அட்டம்ப்ட்ல எழுதிக்கலாம். இதுங்க மூஞ்சில முழிச்சிட்டு போனா கண்டிப்பா ஃபெயில் தான் ஆவேன். அதுக்கு நீ எழுதாமையே இருக்கலாம்.
அப்பா ப்ளீஸ்ப்பா.
ஃபீஸ் கட்டுறது நானு, நான் சொல்றதை செய், பேசாம வா.
அத்திரி பாச்சா.
என்ன தாத்தா, உங்களுக்கு வேற வேலை இல்லையா?
போர் அடிக்கிறது, கொஞ்சம் கம்பெனி கொடுங்கன்னார். சரின்னு உக்காந்துட்டேன். மற்றபடி நான் பிஸிங்கிறதா உனக்கு தெரியுமே.
தெரியுமே, இங்கே இல்லைன்னா கிளப்புக்கு போய் விளையாடுவேள் அதானே?
காசு விளையாடுறது சாதாரண விஷயம் இல்லடா, அது பிரெயினுக்கு நல்ல எக்ஸசைஸ்.
எக்ஸசைஸ் கார்ட்ஸ். டேய் டேய், உங்க அட்டூழியம் தாங்க முடியலடா. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, ஓகே. அதுக்காக ரெண்டு பேரும் ஒரே கலர்லயே ட்ரெஸ் கூட போடணும்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எதேச்சியா தான்.
தப்பு இல்ல மாப்பிள, மேடு ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாளே, அது இதுதான்.
நம்ம குழந்தைங்க மேல நீங்களே கண்ணு வச்சிடாதீங்க. ரெண்டு பேருக்கும் திருஷ்டி சுத்தி போடணும். மாமா காஃபி.
சரிடா, இந்த கூத்தெல்லாம் பார்க்க எனக்கு டைம் இல்லை, கொஞ்சம் வேலை இருக்கு, வரேன். ஆ
மாமி, நான் ராதிகா கூட்டின்னு போய் நிச்சயதார்த்தத்துக்கு புடவை வாங்கின்னு வந்துடுறேன்.
ம், ஓ தாராளமாப்பா, போயிட்டு வாங்க.
டேய், புடவை மட்டும் வாங்கிட்டு வா, அவசரத்துல தாலியும் சேர்த்து வாங்கிட்டு போறேன்.